வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும பயனாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மன்னார் சுடுகாடாக மாறும் அர்ச்சுனா பகிரங்க எச்சரிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலையால் கை இழந்த சிறுமி தாதிக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. தூங்கிக் கொண்டிருந்த கணவனுக்கு மனைவி கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் தகாத உறவால் விபரீதம். வடக்கு மக்களை காப்பாற்றுங்கள், அரசிடம் அவசர கோரிக்கை விடுத்த நாமல். சட்டவிரோத மதுபான உற்பத்தி தப்பிச் செல்ல முயன்ற இளைஞனுக்கு நடந்த விபரீதம். செப்டம்பர் மாத முதியோர் உதவித்தொகை இன்று வங்கியில் வைப்பிலிடப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும பயனாளி குடும்பங்களில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. அதன்படி ஆறு லட்சத்து இரண்டாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காற்றாலைகளை உருவாக்குவதன் மூலம் மன்னார் பிரதேசம் ஒரு சுடுகாடாக மாறுமே அன்றி அங்கு எந்தவொரு அபிவிருத்தியும் ஏற்படாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் காற்றாலை அமைக்கும் நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே மன்னார் மக்கள் ஜனாதிபதியை சந்தித்து பேசிய போது மக்களுடன் கலந்துரையாடி தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மன்னாரில் காற்றாலை அமைக்கும் நடவடிக்கைகளை மீள ஆரம்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே மன்னார் மக்கள் ஜனாதிபதியை சந்தித்து பேசிய போது மக்களுடன் கலந்துரையாடி தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் கலந்துரையாடலில் ஈடுபட சென்றிருந்த அமைச்சரையும் மன்னார் மக்கள் தடுத்திருந்தனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் மீண்டும் காற்றாலை அமைக்கும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்ளப் போவதாக அரசாங்கம் தெரிவித்திருந்தது. இவ்வாறு காற்றாலைகளை உருவாக்குவதன் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிந்து வருகிறது. இந்த விடயத்தில் அரசாங்கம் மாபெரும் அரசியல் ஒன்றை நடத்தி வருகிறது. மன்னார் மக்கள் இனியும் அவர்களை நம்பிக்கொண்டிருந்தால் நாளுக்கு நாள் ஒவ்வொரு சடலங்கள் வெளிவரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு மருத்துவ தவறால் மணிக்கட்டுடன் கை அகற்றப்பட்ட விவகாரத்தில் இரண்டாவது சந்தேக நபரான தாதிய உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் நாட்டை விட்டு வெளியேற முடியாத வகையில் பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வைஷாலி என்ற சிறுமி காய்ச்சலுக்கு சிகிச்சை பெறுவதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவருக்கு மணிக்கட்டில் கனோலா ஊசி மூலம் மருந்து செலுத்தப்பட்டது. ஓரிரு நாட்களில் மணிக்கட்டு வீக்கமடைந்து பின்னர் அந்த பகுதி வெட்டி அகற்றப்பட்டது. இந்த விடயத்தில் வைத்திய தவறு நேர்ந்துள்ளதால் சிறுமியின் பெற்றோர் குற்றஞ்சாட்டியதுடன் பல்வேறு தரப்பினரிடமும் தமக்கான நீதி கோரியிருந்தனர். இந்த வழக்கு யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் உசைன் முன்னிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி விசாரணைக்கு வந்தது. முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இது தொடர்பான மேலதிக அறிக்கைகளை தாக்கல் செய்யுமாறு விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து குறித்த தாதிய உத்தியோகத்தர் சிறுவர் பெண்கள் பிரிவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அந்த தாதிய உத்தியோகத்தருக்கு பிணை வழங்கிய நீதவான் அவர் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாதவாறு பயண தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தூங்கிக் கொண்டிருந்த கணவனை அவருடைய மனைவி கோடாரியால் கொத்திய சம்பவம் மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொத்துவில் வீதி பத்தொன்பதாம் கட்டை பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்றுள்ளதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்துள்ளனர். நான்கு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி மூன்று வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவருக்கே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வேறொரு பெண்ணுடன் கணவர் தொடர்பில் இருப்பதாக கிடைத்த தகவல்களுக்கு அமைய தாக்குதல் நடாத்தப்பட்டதாக மனைவியிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதில் பலத்த காயமடைந்த கணவன் சியம்பலாண்டுவ ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். தற்போதைய மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சந்தேக நபரான நாற்பது வயதுடைய பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சியம்பலாண்டுவ நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள குடும்பங்கள் வரவிருக்கும் பருவமழை காலத்தில் இடம்பெயர்வு அபாயத்தில் இருப்பதால் அவர்களை பாதுகாக்க உடனடியாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பருவகால மழை வெள்ளம் மற்றும் பிற அவசர நிலைகள் ஏற்பட உள்ளதால் பள்ளிகள் மற்றும் அரசு கட்டிடங்களில் தற்காலிக தங்குமிடம் தேட வேண்டிய கட்டாயத்தில் உள்ள குடியிருப்பாளர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சிரமங்களை நாமல் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் குடும்பங்கள் இடம்பெயர்ந்து பேரிடர் தாக்கங்களுக்கு பிறகுதான் தஞ்சம் அடைகின்றனர். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இடையூறுகளை குறைப்பதற்கும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை முன்கூட்டியே இடமாற்றம் செய்ய ஒருங்கிணைந்த முயற்சி தேவை என்றும் அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள், குறிப்பாக காபோத சாதனத்தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகளுக்கு தயாராகி வருபவர்கள் குறித்தும் அவர் கவலைகளை எழுப்பியுள்ளார். இயற்கை பேரழிவுகள் நமது இளம் மாணவர்களின் எதிர்காலத்தை தடம் புரள அனுமதிக்க முடியாது. இந்த மாணவர்களை அடையாளம் கண்டு ஆதரிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அமைச்சரையும் பிரதமரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் இதனால் அவர்களின் கல்வி தடையின்றி தொடரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரம் பகுதியில் நடைபெற்ற சட்டவிரோத மதுபான உற்பத்திக்கு எதிரான சோதனையின் போது தப்பிச் செல்ல முயன்ற இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் அருகில் இருந்த கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார். கருங்கழி வீதியின் யூனிட் ஆறு பகுதியில் செயற்பட்ட சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையத்தை காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது அங்கிருந்த இளைஞன் சட்டவிரோத மதுபான போத்தல்களுடன் தப்பிச் செல்ல முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது குறித்த இளைஞன் கிணற்றில் விழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் காவல்துறையினரும் பிரதேசவாசிகளும் இணைந்து அவரை மீட்டு கிளிநொச்சி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். எனினும் சிகிச்சை பலனின்றி குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞன் முன்னதாக மூன்று முறை சட்டவிரோத மதுபான உற்பத்தி தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராமநாதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும பயனாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மன்னர் சுடுகாடாக மாறும் அர்ச்சுனா பகிரங்க எச்சரிக்கை. யாழ் போதனா வைத்தியசாலையால் கை இழந்த சிறுமி தாதிக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. தூங்கிக் கொண்டிருந்த கணவனுக்கு மனைவி கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் தகாத உறவால் விபரீதம். வடக்கு மக்களை காப்பாற்றுங்கள், அரசிடம் அவசர கோரிக்கை விடுத்த நாமல். சட்டவிரோத மதுபான உற்பத்தி தப்பிச் செல்ல முயன்ற இளைஞனுக்கு நடந்த விபரீதம்.